மிகவும் எளிமையான முறையில் உளுந்து வடை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு உளுந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இதை ஒரு நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கப்புறமா கிரைண்டரில் போட்டு இதை நல்லா அரைச்சி எடுக்கணும். கிரைண்டரில் அரைக்கும்போது கண்டிப்பாக தண்ணி விட்டுறாதீங்க. தேவைக்கு கொஞ்சமாக தண்ணி விடணும். தண்ணி அதிகம் ஆயிடுச்சுன்னா vadai நல்லா வராது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஓடினதுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து லைட்டாக தெளித்து விட்டு திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் ஓட விட்டுருங்க. நல்லா அரைஞ்சதுக்கப்புறமா அதை எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா அரைஞ்சிருச்சு. அப்படியே எடுக்க வேண்டியதுதான். இந்த மாவில் வெங்காயம், ஒரு வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா கலக்க வேண்டியதுதான். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. உப்பு, வெங்காயம், பச்சை மிளகா நல்லா மிக்ஸ் ஆகணும். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணி மாவை ரெடி பண்ணியாச்சு. இப்போது கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெயை விடலாம். எண்ணெய் காஞ்சதுமே மாவை இப்படி கையில் எடுத்து நல்லா உருட்டி இந்த மாதிரி நடுவில் ஓட்டையை போட்டு எண்ணெயில் போட்டுட வேண்டியதுதான். எண்ணெய் நல்லா காஞ்சதுமா மாவை இப்படி கையில் எடுத்து நல்லா உருட்டி பெருவிரலால் ஓட்டை போட்டு அப்படியே ஆயிலில் போட்டுக்கலாம். இந்த மாவு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியில் லைட்டாக கையை நனைச்சி மாவை எடுத்தோம்னா மாவு கையில் ஒட்டாமல் இருக்கும். அப்படி திருப்பி போட வேண்டியதுதான். நல்லா கோல்டன் கலராக வர வரைக்கும் அதை திருப்பி போட்டுகிட்டே இருக்கணும். மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். இப்படி உருட்டி போடுறதுன்னா நமக்கு வசதியாக ஈஸியாக இருக்கும். வடையும் நல்லா வரும். நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் அதை திருப்பி போட்டுகிட்டே இருக்கணும்.
இப்போ நல்லா கோல்டன் கலர் வந்துச்சு. அப்படி எடுத்துடலாம். இவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாகவே உளுந்து வடை நம்ம வீட்டில் பண்ணலாம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு முறை. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள்.
ம், சூடு.
சூடாக இருக்கா? சரி, ஒரு நிமிஷம் தாண்டி சாப்பிடு. டேஸ்டாக இருக்கா?
உங்களுக்கு பா, இது உங்களுக்கு சாப்பிடுங்க.
ம் ம்
நான் சாப்பிட்டேன். பல்லு வாங்க. பா
அது சூடாக இருக்கும், தொடக்கூடாது.
பல்லு.
ம்.
பா.